கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொழு பொம்மைகளுடன் கூடிய நவராத்திரி விழா கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை மாவட்டம் கோவை புதூர் பிரஸ் என்க்ளவ் பகுதியில் அசோசியேஷன் ஆஃப் அலைன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் இருநூற்றி ஐம்பது சார்பாக அலைன்ஸ் கிளப் ஆஃப் சேரன் சங்க தலைவரும் மாவட்ட அமைச்சரவை ஆலோசகருமான பிரபாகரன் அவரது இல்லத்தில் நவராத்திரி விழா கோலாகலமாக துவக்கப்பட்டது இதனை மாவட்ட ஆளுநர் அலை குணசேகரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார் பதினாறாவது ஆண்டாக துவங்கப்படும் இந்த கொழு பொம்மை கண்காட்சியினை அலை சரஸ்வதி தலைமை தாங்க அலை மகாலட்சுமி கீதா சுபத்ரா தனம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுபத்ரா கூறியதாவது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் கொழு பொம்மை கண்காட்சியுடன் நவராத்திரி விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்றோம் இந்த ஆண்டு பதினாறாவது ஆண்டை முன்னிட்டு சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொழு பொம்மைகளை இங்கு காட்சிப்படுத்தியுள்ளதாக கூறினார் மேலும் கண்காட்சியில் மகாபாரத கதைகள் இதிகாச நிகழ்வுகள் தெய்வ வழிபாடுகளின் நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு பொம்மைகளாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார் இந்த ஆண்டு கூடுதலாக சென்னை மெரினா கடற்கரை பொம்மைகளுடன் காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் இதில் கடற்கரையில் நாம் காணும் வேல்பூரி கடை மீன் கடை கடலை வண்டி பஞ்சுமிட்டாய் விற்பவர் கடற்கரையில் விளையாடும் குழந்தைகள் என அனைத்தையும் வடிவமைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராஜன் மற்றும் விஜயகுமார் அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் குமார் வட்டார தலைவர் ஜோதிகுமார் யுவராஜ் மண்டல தலைவர் மாணிக்கம் யோகி மற்றும் கீதா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது சோ இந்த நாங்க சின்ன வயசுல பேசிஸ் மைசூர் கர்நாடகால கொலு பொம்மை தான் வைப்பாங்க சின்ன வயசுன்னா எங்க அண்ணாவும் அக்காவும் வைப்பாங்க அவங்க அந்த மரத்துல படி கட்டி செங்கல் பண்ணி வைப்பாங்க அப்ப நான் சின்ன பிள்ளை அப்போதுன்னா எனக்கு ரொம்ப ஆசை வைக்கணும்ன்ட்டு சோ பரம்பரையா இப்படி எப்படின்னா இப்போ எங்க ஹஸ்பண்ட் வீட்டுல இந்த கொலு இருக்கு எங்க வீட்டுல இருக்கு அதனால வைக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது வைக்காங்க முதல்ல இந்த இதுல மட்டும் இந்த வீட்டுக்கு வந்து புதுசு அங்கதான் வச்சிருந்தோம் என்ன அண்ணி இருந்தாங்க அங்க இடம்பெட்லன்ட்டு அதுக்கப்புறம் இங்க வந்தப்ப இந்த மூணு படி ஃபர்ஸ்ட் வாங்கினேன் அதுக்கப்புறம் அஞ்சு படி வாங்குது அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒன்பது படி ரொம்ப நாள் இது ஒம்பது படி பழவைக்கணும் இந்த ஒம்பது படி தான் ரொம்ப முக்கியம் நைன் டேஸ் ஒம்பது நவராத்திரி ஒன்போது நாள் அந்த ஒம்பது நாளைக்கு தகுந்த மாதிரி வைப்போம் ஃபர்ஸ்ட்ல எப்போவுமே லட்சுமி சரஸ்வதி கலசம் வைப்போம் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இந்த படியில் வைப்போம் அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் இதெல்லாம் இது வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க ஏன்னால் இது இப்போ இப்படி தான் வைக்கணுன்ட்டு இந்த சிஸ்டமேட்டிக்காக தான் வைக்கணும் இருக்கு ஸோ அந்த தசாவதாரம் இந்த துர்கே அம்மன் அப்புறம் கிருஷ்ணர் ஏன்னா மாயக்கு அப்புறம் தான் கிருஷ்ணர் வராது ஸோ அதனால அப்படி வைப்போம் அப்போ குரு எல்லா குருங்களும் வச்சோம் இந்த வருஷம் ராஜங்காவை திருவள்ளுவர் கொடுத்தாரு அது வச்சோம் அது அப்புறம் இந்த செட்டியார் செட்டியாரம்மா இப்போ இந்த செட்டியார் செட்டியம்மா பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை இருக்கிற பொருள் அரிசி பருப்பு ரெகுலராக பண்ணுற பொருள் தான் இருக்கு அந்த துளசி மடம் கலசம் இப்படி வச்சுட்டோம் அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் ஆர்ட் மாதிரி அந்த ராஜா அவரு அங்க மேல பாத்தீங்கன்னா சமபந்தி தட் இஸ் ராமர் வனவாசம் போகும்போது அந்த வாலி வாலிசுக்ருவன் அவங்க ரெண்டு பேரும் அவங்கள கூப்பிட்டு வைக்கிறாங்க ஸோ அவங்க சாப்பிட்டு இருப்பாங்க அது ராமர் சீட்ட வந்தது இது மதுரை மீனாட்சி இது எப்படியாச்சுன்னா கல்யாணம் நடக்கிறது இல்லை இல்ல மீனாட்சி அம்மனுக்கு அப்போ கோஷன் அவங்க என்ன பண்ணுவாங்க இது இதுல குஹையில போயிடுவாங்க அப்புறம் சிவன் சொன்ன ஐயோ இப்படி போயிட்டா என்ன விழிச்சிட்டு வருவாங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் அவங்க எடுப்பாங்க இது ராஜா இது எப்படின்னா திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா வெரி வெரி லாஜிக் ஒரு மனுஷன் ரூல் பண்ணணும் இஃப் யூ ஹாவ் டு ரூலர் வாட் யூ நீட் டு டூ இந்த ஆல் திஸ் லேடிஸ் ஒரு ஒரு ரிடில் சொல்லுவாங்க ஒரு ஒரு ரிடில் சொல்லிட்டு பசில் சொல்லுவாங்க அதுக்கு ஹி ஹேஸ் டு ஆன்சர் அது ஒரு ஒருத்தருக்கும் அந்த அந்த மந்திரிங்களும் அவங்க சொல்லுறதுக்கு அப்புறம் தான் இஸ் எலிஜிபிள் டு கோ டு தான் அப்போ என்ன ஒரு லீடராக இருக்கிறவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கிறவங்களுக்கு ஒரு ராஜாக்கு எல்லா விஷயமும் தெரியணும் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ண தெரியணும் அன்றது இன்டெலிஜென்ட் அப்புறம் இதெல்லாம் இது இது ஐ ஐக்குரின்ட்டு இருக்கோம் அங்கே நான் வாங்கியது இது எங்களோட ஃப்ரெண்ட் கொடுத்துட்டு போனா கிஃப்டா கொடுக்கறதவன் இது தஞ்சாவூர் வாங்கணும் இது நம்ம காதில் வாங்கணும் ஸோ இது இந்த பக்கம் வருஷம் வருஷம் ஒரு ஒரு டீம்ல பண்ணுவோம் லாஸ்ட் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ கோவில் பண்ணுவோம் அப்போதான் கோல்ட் கண்ட்ரி வில்லேஜ் ஹார்ட் கண்ட்ரி வில்லேஜ் பண்ணும் ட்ராபிக்கல் வில்லேஜ் பண்ணுவோம் அதில் இந்த வருஷம் ஐ வாண்ட் டு டூ த பீச் அது ரொம்ப எனக்கு ஆசையாக இருந்தது ஸோ நான் கூகுள் பண்ணப்போ மறுநாள் பீச் வந்துட்டு அது பிக்சர் எடுத்து ஐ வாஸ் அந்த கல்கேட்டராக ஃபோன் பண்ணி யார் யார் இந்த ப்ரி பிரிண்டர்ஸ் இல்லைங்களா அங்கே இன்னும் கூகுள் பண்ணி எடுத்தேன் அப்போ எடுக்கும்போது அது சரி என்ன பண்ணுறது பார்த்துட்டேன் அதுக்கு எப்படி சரி தமிழ்நோக்கர் வச்சு சனி தென் யாரும் சொன்னாங்க இந்த பைக்காரன் இருக்கு இல்லையா அங்கே ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க ஸோ அங்கே போய் அந்த ப்ராஜெக்ட் பண்ணி வச்சு அந்த டைமில் தான் இன் பிட்வீன் இன் பிட்வீன் அந்த மற்ற பொடையில மீன் வைக்கிறது பீச்சில் என்ன இருக்கும் வடை பஜ்ஜி போன்றா கடை மீன் வைக்கிறது அதில் ஸோ அதை வந்து நான் கலெக்ட் பண்ணி அந்த பக்கம் வச்சிருக்கேன் இது ஆஃப் கோர்ஸ் பிடிக்கும் பட் அது இது இது வைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் இந்த சைடு வைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒன் டே ஆச்சு கோர்ஸ் இதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன் எனக்கு உதயகுமார் வந்து ஃபுல்லா பிக்ஸ் பண்ணிடுவார் அதுக்கு இது ஒன் ஃபுல் டே வச்சுட்டேங்க அது வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் டே ஆச்சு